எல்லா வகையான வசதிகளோட 1 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸோட விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமி. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. முதல்ல நம்ம ஃபார்ம் ஹவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு நல்ல பெரிய ஃபார்ம் ஹவுஸுங்க. ஓட்டு வீடு தாங்க. கூடவே அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா தனியாக பாத்ரூம் வந்துருங்க. திருமூர்த்திமலை டேம்லேருந்து வர குடிநீர் திட்டத்துலேருந்து பைப் கனெக்ஷன் ஒன்று இருக்குங்க. அது வந்து குடிநீருக்காக நம்மளுக்கு வந்துருங்க. அதுபோக பக்கத்தில் ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது போக கார் பார்க் பண்ணுறதுக்கு மற்ற விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. மாடு உள்ளே கட்டிக்கலாங்க. மழை காலங்களில் ஒரு 6 மாடு 5 மாடு வரைக்கும் உள்ளே கட்டலாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மோட்டர் ரூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கம்ப்ரஸர் எல்லாமே இதுக்குள்ளே தான் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக அந்த இபி கனெக்ஷன் அதனோட செட்டப் எல்லாமே உள்ளே வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 3 சென்ட் வருதுங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பயிர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக இந்த 1 ஏக்கர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. நிறைய செடி வகைகள், மர வகைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12 தென்னை மரம் வந்துருங்க. மாட்டுக்கு தேவையான தீவன பயிர்கள் கூட இதுக்குள்ளே போட்டிருக்காங்க. இந்த லேண்டோட பாசன வசதியை பொறுத்த வரைக்கும் திருமூர்த்திமலை டேம்லேருந்து வரக்கூடிய பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. அது போக போர் இருக்குங்க, தொட்டி, அதுக்கான ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துருக்குங்க. போர் வந்து கம்ப்ரஸர் மூலமாக ஓடுதுங்க. வீட்டுக்கு தேவையான குடிநீர் வசதி பஞ்சாயத்துலேருந்து குடிநீர் லைன் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து திருமூர்த்திமலை டேம்லேருந்து வர்ற தண்ணி வசதிங்க. தென்னங்கன்றுகளோட வயசு பார்த்தீங்கன்னா 2.5லேருந்து ஒரு 3 வருஷத்துக்குள்ளே இருக்குங்க. ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வர்ற போர் தாங்க. கம்ப்ரஸர் மூலமாக ஓடிட்டு இருக்குதுங்க. ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் போட்டு வெண்டை போட்டிருக்காங்க. இங்கே விளையிற காய்கறிகள் வந்து உடுமலைப்பேட்டை மார்க்கெட்டில் சேல் பண்ணுறாங்க. ஏரியா ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நல்ல முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா தண்ணீர் வசதி இருக்குதுங்க. அதனால் மாற்றி மாற்றி ஒரு ஏக்கர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய செப்பரேட்டாக பிரித்து சுழற்சி முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டிருக்காங்க. தக்காளியும் வந்து நம்ம லேண்டுக்குள்ளே தான் வருதுங்க. அதுக்கும் ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. தக்காளி இப்போ தான் காய்ப்புக்கு வந்திருக்குங்க. பூமி வந்து நல்லா செம்மண் பூமியாக இருக்கிறனால எல்லா வகையான காய்கறிகள், எல்லா வகையான பயிர் வகைகள் வச்சாலுமே ரொம்ப நல்லா வரக்கூடிய பூமிங்க. அகத்தி செடி வந்து ஒரு லைனாக வச்சுட்ருக்காங்க. அது போக மல்லிகை போட்டிருக்காங்க. மல்லிகை போட்டு கொஞ்ச நாள் தான் ஆகுதுங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஈல்டுக்கு வர ஸ்டார்ட் ஆகிருக்குங்க. இதுவும் வந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை மார்க்கெட்லேயே சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. உடுமலைப்பேட்டை ரொம்ப பக்கமாக இருக்கிறனால எந்த ஒரு காய்கறி பயிரோ எந்த வகையான பயிர் வச்சாலும் நம்ம ஈஸியாக சேல் பண்ணிக்கலாங்க. இப்போ தான் மல்லிகை வந்து நல்லா காய்க்க ஆரம்பிக்குதுங்க. அதுக்கும் வந்து ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் தான் இருக்குங்க. டோட்டல் 1 ஏக்கரை ஃபுல்லாகவே ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. தக்காளியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல முறையில் பூ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ தான் காய்ப்புக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. வெண்டையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இதனோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க. இப்போ தான் அறுவடை முடிஞ்சிருக்குதுங்க. பிஏபி பாசனம் பாயக்கூடிய ஏரியாங்க. பிஏபி கிளை வாய்க்கால் வந்து இந்த பூமியொட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. அதனால தலைமடையே அந்த பூமி இருக்குங்க. அதுபோக தார் ரோட் ஃபேஸிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே வர ஃபார்ம் ஹவுஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டுங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே தொட்டி வந்துடுங்க. போர்லேருந்து வர்ற தண்ணி வந்து இதில் ஸ்டோரேஜ் ஆகி 5 HP motor மூலமாக ட்ரிப் இரிகேஷன் மூலமாக பாயுதுங்க இந்த 1 ஏக்கர் ஃபுல்லாக. இந்த ப்ராப்பர்ட்டி உடுமலைப்பேட்டை டவுனுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை கோயம்புத்தூர் மெயின் ரோடு, அதாவது உடுமலைப்பேட்டை செஞ்சேரிமலை கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட் ஃபேஸிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் ரொம்ப பக்கமாகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல தண்ணீர் வசதியோட ஒரு சின்ன லெவலில் ஃபார்ம் ஹவுஸ் நல்ல முறையில் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து 100% உங்களுக்கு செட் ஆகுங்க. பக்கத்து லேண்ட்லாம் பாருங்கள், மக்காச்சோளம் அறுவடை முடிஞ்சு அடுத்த பயிர் போடுறதுக்காக நிலத்தை தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக எந்த அளவுக்கு நல்ல செம்மண் பூமின்னு பாருங்கள். சரௌண்டிங் எல்லாம் எவ்வளோ செழிப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக தென்னந்தோப்பு விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 3 சென்ட் இருக்கக்கூடிய இந்த பூமிக்கு விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா கேட்குறாங்க. 70 லட்சம் சொல்லும் விலை தாங்க. அதுலேருந்து நம்ம நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்குங்க. பிடிச்சதுன்னா முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.